ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, ராயல் சேலஞ்ச் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ஒரு பரிதாபமான நிலையில் இருக்காங்கன்னே சொல்ல முடியும். அணியோட கேப்டன் விராட் கோலி அதை விட பரிதாபமான நிலையில் இருக்கார். ஏன்னாக்கா இது மட்டுமே அவருடைய கெரியர் கிடையாது. ஏன்னா இந்தியன் அணியோட கேப்டனாக விளங்கக்கூடிய அவருக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. கண்டிப்பாக நான்கு போட்டிகளில் தோல்வி அடைஞ்சு மிகுந்த சோர்வோடு இருக்கிற அந்த அணிக்கு இப்போ எழுச்சி தர மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேட்டியை வந்து விராட் கோலி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விராட் கோலி பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாங்கன்னா, கண்டிப்பாக மும்பைக்கு எதிரான போட்டியிலும் ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியிலும் நாங்கள் தான் வெற்றி பெற மாதிரி இருந்தோம். கண்டிப்பாக வந்து சில தவறுகள் கடைசியில் நடந்துச்சு. ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வந்து பல கேட்சுகளை தவறு விட்டோம். கண்டிப்பாக டீம் மேனேஜ்மெண்ட்டோட எல்லா பிளேயர்ஸோடையும் ஆலோசிக்க போகிறோம். கண்டிப்பாக கம்பேக் ஆகும், இப்படி அப்படி கிடையாது, கண்டிப்பாக சூப்பராகவே ரிட்டர்ன் ஆகுன்ற மாதிரி ஒரு அழுத்தமான ஒரு பேட்டியை அவர் கொடுத்துருக்காரு. அந்த ஆதங்கம் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் தெரியுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. உண்மையிலே வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னாக்கா தங்கள் அணி இந்த முறை வந்து கப்பு அடிச்சிடும் அடிச்சிடும் அடிச்சிட்டோம் ஒவ்வொரு முறை பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு முறை அவங்க தோல்வி அடையும் போதும் அந்த அணியை விட அந்த அணி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை கொடுக்குது. ஆனால் இந்த முறை வந்து விராட் கோலி கரியரில் நம்ம முதல்லேருந்தே சொல்லிட்டு வரோம், இது முக்கியமான தொடர். ஏன்னாக்கா இந்த தொடர் அவரை வந்து மன ரீதியாக பாதிப்படைய வச்சுச்சுனாக்கா இது உலகக்கோப்பைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரும். கண்டிப்பாக விராட் கோலியோட இந்த சைகை அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக மாறப்போதா இல்லை பலவீனமாக மாறப்போதான்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் ஒரு செம்மையான கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.